மொழியாகும், தன்மானம் எங்கள் உயிராகும். தமிழே எங்கள் மொழியாகும், தன்மானம் எங்கள் உயிராகும். இந்திய எங்கள் தாய்நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு. யாரடா சொன்னது நம்மை அந்நியன் என்று? யாரடா சொன்னது? யாரடா சொன்னது நம்மை அந்நியன் என்று? யாரடா சொன்னது? இந்தியா எங்கள் தாய்நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு. தமிழே எங்கள் மொழியாகும், தன்மானம் எங்கள் உயிராகும். இந்தியா எங்கள் தாய்நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு. சுயநலமின்றி சுதந்திரம் வாங்க உழைத்தவர் எங்கள் முன்னோர்கள். சுயநலமின்றி சுதந்திரம் வாங்க உழைத்தவர் எங்கள் முன்னோர்கள். நாட்டின் துயரை ஓட்டிடவே தினம் நாட்டம் கொண்டவர் முஸ்லிம்கள். மறைத்து விட்டார்கள், நன்றியை மறந்து விட்டார்கள். மறைத்து விட்டார்கள், நன்றியை மறந்து விட்டார்கள். இதுதான் துரோகமா நாங்கள் செய்த பாவமாம்? இதுதான் துரோகமா நாங்கள் செய்த பாவமாம்? இந்திய எங்கள் தாய்நாடு, இது இஸ்லாம் எங்கள் வழிபாடு. தமிழே எங்கள் மொழியாகும், தன்மானம் எங்கள் உயிராகும். யாரடா சொன்னது நம்மை அந்நியன் என்று? யாரடா சொன்னது? கேரள கரையில் மாப்பிள்ளைமார்கள் சிந்திய ரத்தம் காயவில்லை. கேரள கரையில் மாப்பிள்ளைமார்கள் சிந்திய ரத்தம் காயவில்லை. வங்காளத்தில் நாங்கள் பட்ட காயங்கள் இன்னும் அமாறவில்லை. வங்காளத்தில் நாங்கள் பட்ட காயங்கள் இன்னும் மாறவில்லை. மறைத்து விட்டார்கள், நன்றியை மறந்து விட்டார்கள். மறைத்து விட்டார்கள், நன்றியை மறந்து விட்டார்கள். இந்தியா எங்கள் தாய்நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு. இந்தியா எங்கள் தாய்நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு. யாரடா சொன்னது நம்மை அந்நியன் என்று? யாரடா சொன்னது? யாரடா சொன்னது நம்மை அந்நியன் என்று? யாரடா சொன்னது? மைசூர் சிங்கம் திப்புவின் வீரம், மைசூர் சிங்கம் திப்புவின் வீரம் மனதில் என்றும் மாறாது.
மைசூர் சிங்கம் திப்புவின் வீரம் மனதில் என்றும் மாறாது. பகதூர் சாவுக்கு இழைத்த துன்பம் நினைத்தால் நெஞ்சம் தாங்காது. மறைத்து விட்டார்கள் நன்றியை மறந்து விட்டார்கள், மறைத்து விட்டார்கள் நன்றியை மறந்து விட்டார்கள். இதுதான் துரோகமா நாங்கள் செய்த பாவமாம், இதுதான் துரோகமா நாங்கள் செய்த பாவமாம். இந்தியா எங்கள் தாய் நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு, தமிழே எங்கள் மொழியாகும், தன்மானம் எங்கள் உயிராகும். தமிழே எங்கள் மொழியாகும், தன்மானம் எங்கள் உயிராகும். யாரடா சொன்னது நம்மை அந்நியன் என்று, யாரடா சொன்னது, யாரடா சொன்னது நம்மை அந்நியன் என்று, யாரடா சொன்னது. எண்ணூறு ஆண்டுகள் இந்திய நாட்டை ஆண்டவர் நாங்கள் அறிந்தீராம். எண்ணூறு எண்ணூறு ஆண்டுகள் இந்திய நாட்டை ஆண்டவர் நாங்கள் அறிந்தீராம். தாஜ்மஹாலும் குதுப் மினாரும் சாட்சிகள் கூறும் மறந்தீராம். மறுக்க முடியாது உண்மையை மறைக்க முடியாது, மறுக்க முடியாது உண்மையை மறைக்க முடியாது. யாரடா சொன்னது இனி அந்நியன் என்று, யாரடா சொன்னது, யாரடா சொன்னது எம்மை அந்நியன் என்று, யாரடா சொன்னது. இந்தியா எங்கள் தாய்நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு, தமிழே எங்கள் மொழியாகும், தன்மானம் எங்கள் உயிராகும். இந்தியா எங்கள் தாய்நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு, தமிழே எங்கள் மொழியாகும், தன்மானம் எங் உயிராகும். யாரடா சொன்னது நம்மை அந்நியன் என்று, யாரடா சொன்னது, யாரடா சொன்னது நம்மை அந்நியன் என்று, யாரடா சொன்னது, யாரடா சொன்னது நம்மை அந்நியன் என்று, யாரடா சொன்னது. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். இந்தியாவில் தற்போது நிகழக்கூடிய மோடி அரசினுடைய பல்வேறு மக்கள் விரோத, குறிப்பாக சிறுபான்மை மற்றும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான பல்வேறு சட்டங்கள் குறித்து இந்தியா முழுக்க மனிதநேய சொந்தங்கள் அனைவரும் சிறப்பான முறையிலே போராட்டங்களை வலுவெடுத்து வருகின்றனர். குறிப்பாக இந்திய முஸ்லிம்களுடைய வாழ்வு கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் தொடர்ந்து தாக்குதல்களை இந்த அரசு நடத்தி கொண்டு வருகின்றது. பாபர் மசூதி இடிக்கப்பட்டு ராமர் கோயில் கட்டப்பட்டதிலிருந்து காஷ்மீருடைய சிறப்பு அந்தஸ்து நீக்கப்பட்டதும், முத்தலாக் தடை சட்டம் கொண்டு வரப்பட்டதும், அதேபோன்று தேசிய குடியுரிமை சட்டத்தை அமுல்படுத்தியது தொடர்ந்து இப்பொழுது அவர்களுடைய அஜெண்டாவில் இல்லாத ரகசிய திட்டத்திலிருந்த வக்பு வாரிய திருத்தச் சட்டத்தை அறிமுகப்படுத்தி அதை சட்டமாக்கவும் ஆக்கி இன்று நீதிமன்றத்தின் முன் இடைக்கால தடை உத்தரவு பெற்ற நிலையில் நாமெல்லாம் இங்கே ஒன்று கூடியிருக்கின்றோம். எங்களுடைய இந்த அழைப்பு வெறும் இஸ்லாமிய மக்கள் ஒன்று கூடக்கூடிய அழைப்பு அல்ல, மாறாக மனிதநேயத்திற்காக வேண்டி பாடுபடக்கூடிய தமிழகத்தில் இல்லை இல்லை ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் இயக்கங்களும் அமைப்புகளும் சங்கங்களும் பேரவைகளும் ஜமாத்துகளும் ஒன்றிணைந்து எப்படி இப்பொழுது ஓரணியில் திரண்டு நிற்கின்றார்களோ அதே போன்று ஒரு தாக்கத்தை கடந்த காலங்களில் குவைத் மண்ணில் நம்முடைய குவைத் தமிழ் இஸ்லாமிய சங்கம் ஏற்படுத்தி காட்டியிருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக இதற்கும் இங்கு வாழக்கூடிய தமிழ் மக்கள் தங்களுடைய கட்சிகளை, அமைப்புகளை, இயக்கங்களை, மதங்களை கடந்து ஓரணியில் நின்று இதற்கு எதிர்ப்பு குரல் தெரிவித்து எல்லோரும் ஒரு சேர குரல் கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்திலும் இதற்காக வேண்டி களத்தில் நிற்கக்கூடிய அனைவருக்கும் நன்றி செலுத்தும் முகமாகவும் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் இச்சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் என்ற முறையில் வருக வருக என்று வரவேற்று கொண்டு இந்த நிகழ்ச்சியினுடைய தலைமை உரை மற்றும் நிறைவுரையாக சங்கத்தின் தலைவர் இறுதியிலே உரையாற்றுவார்கள். அதற்கு முன்பாக இந்த கருத்தரங்கத்தினுடைய நோக்க உரையை சங்கத்தினுடைய துணைத் தலைவர் மௌலவி எம் எஸ் முகமது ஜலீல் ரப்பானி ஃபாசில் மண்பை ஹசரத் அவர்கள் இப்பொழுது ஐந்து நிமிடங்கள் உங்களுக்கு தெளிவாக்கி தருவார்கள்.